ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் லஞ்சுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா சிறுகீரை கடையல் தான். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு வந்து பருப்பு வந்து எடுத்து ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுட்டேன். இப்போ இதுக்கு தேவையான பொருள்லாம் பார்த்தலாம். நாலு பச்சை மிளகா, ஒரு ஆறு ஏழு பல் பூண்டு உரித்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் நான் இருந்ததுனால எங்கள் வீட்டில் இருந்ததுனால நான் வந்து ஒரு பத்து ப சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். ஒரு ஒரே ஒரு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேங்க. அப்புறம் வந்து பழுத்த தக்காளியாக ஒரு பெரிய தக்காளி எடுத்திருக்கேன். கீரையை வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு ஆறு ஏழு வாட்டி நல்லா வாஷ் பண்ணிட்டேன். அப்போ தான் வந்து அந்த மண்ணெல்லாம் போகும். நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இப்போ வந்து எல்லாத்தையும் என்ன பண்ணலாம், இந்த குக்கரில் சேர்த்து வேக வச்சிடலாம். வாங்க ஃபஸ்ட்டு என்னெல்லாம் போடுறேன்னு பாருங்கள். இதில் பார்த்திங்கன்னா ஊற வச்ச பருப்பெல்லாம் பூண்டு, அப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க பச்சை மிளகாவை ரெண்டாக வந்து போ கட் பண்ணி போட்டுக்கலாம். நான் வந்து கையில் போட்டாலே அது தாராளமாக இதுவாகிடும். அதனால் நான் வந்து இப்படி தாங்க புட்டு தான் போடுவேன். முழுசு முழுசாக போட்டிங்கன்னா அது காரம் வந்து உரைக்காது. அப்புறம் பார்த்திங்கன்னா பெரிய வெங்காயம், அப்புறம் சின்ன வெங்காயம், தக்காளி எல்லாத்தையும் போட்டுட்டு கடைசியாக கீரையை போட்டுக்கலாம். போட்டுட்டு இதில் வந்து ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேங்க. நீங்கள் வந்து கீரை மு அதாவது கீரை த அந்த தண்ணி பார்த்திங்கன்னா கீரை மிதக்கிற அளவுக்கு இருக்கணும். அதுதாங்க அது இதுவே. அதுக்கும் மேலேயும் இருக்கக்கூடாது, அதுக்கு கம்மியாகவும் இருக்கக்கூடாது. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வரும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நான் நான் எங்கள் வீட்டில் வந்து விசில் வந்து நாலஞ்சு விசில் தாங்க வைப்பேன். நீங்கள் உங்கள் த இதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் விசில் வச்சுக்கோங்க. அது பாருங்கள் சூப்பராக வெந்து வந்திருக்கு கீரை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து நம்ம கடைஞ்சி எடுத்துக்கலாம். நான் கடையிறத வீடியோ எடுக்கலை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா தாளிச்சிக்கலாம். நான் வந்து கடுகு, உளுத்தம் பருப்பு, அப்புறம் பார்த்திங்கன்னா நான் இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இதில் வடகம் சேர்த்துருக்கேன். வடகம் சேர்த்து செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும் கீரை. நான் என் மாமியார் வீட்டில் இருந்த வரைக்கும் செஞ்சுட்டு தாங்க இருந்தேன். நான் தனியாக வந்ததுக்கப்புறம் விட்டுட்டேன். ரீசெண்டாக தான் என் ஃப்ரெண்டு மூலியமாக தான் இதை வாங்கி அவங்க சொல்லிக்கிட்டே இருக்கும்போது தான் சரி வாங்கிட்டு வந்து கொடுங்கன்னு சொன்னேன். அவங்க வாங்கிட்டு வந்து கொடுத்தா அதுலேருந்து தாங்க யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஒரே ஒரு காஞ்ச மிளகா போட்டு இதை தாளிச்சிக்கலாம். நீங்கள் அந்த கீ எப்போ கீரை செஞ்சாலோ இல்லை காரக்குழம்பு காரக்குழம்புலாம் சொல்கிறாங்க, பட் நான் இன்னும் ட்ரை ட்ரை பண்ணி பார்க்கல. கீரை செஞ்சால் கண்டிப்பாக வடகம் போட்டு தாளித்து பாருங்கள், சூப்பராகவே இருக்குங்க. இதுக்கு சைட் டிஷ் வந்து பார்த்திங்கன்னா முட்டை ஃப்ரை தாங்க பண்ணியிருந்தேன் இன்றைக்கி. எங்கள் வீட்டில் இன்றைக்கி இல்லை, எப்போ கீரை வச்சாலும் முட்டை ஃப்ரை இருந்தால் தான் எங்கள் வீட்டில் சாப்பிடுவாங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா முட்டையை வேக வச்சாச்சு. வெறும் வீட்டில் அரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த மிளகாத்தூள், மஞ்சாத்தூள், இப்போ நீச்ச வாசனை வராத இருக்கிறதுக்காக தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இதில் வந்து லைட்டாக நான் கரம் மசாலா சேர்த்துருக்கேன் ஃப்ளேவருக்காக. எங்கள் வீட்டில் என் பையனுக்கு இந்த ஃப்ளேவர் ரொம்ப பிடிக்கும், அதனால் லைட்டாக சேர்த்துருக்காங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க ஸ்கிப் பண்ணிக்கோங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதை தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து எங்களுக்கு இது கரெக்டாக தான் இருந்ததுங்க. இதை போட்டு சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி லைட்டாக நான் கொஞ்சம் கட்டியாக எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கட்டியாக அதாவது என்ன சொல்கிறதுக்கு இந்த ப கட்டியாகவும் இல்லாத தண்ணியாக இல்லாத மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம வேக வச்ச முட்டையை ரெண்டாக வந்து கட் பண்ணிவிட்டு அதில் ரெண்டு பக்கமும் கோட் பண்ணிவிட்டு இப்போ வந்து நான் கோட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். அது கோட் பண்ணுறதுலாங்க காட்ட முடியல, காலைல அவசர அவசரமாக பண்ணதுங்க இது. இது பார்த்திங்கன்னா அப்புறம் கடாயை வச்சு க எண்ணெய் ஊற்றி கருவேப்பிலை போட்டுட்டு நம்ம இப்போ முட்டையை வந்து பார்த்திங்கன்னா அந்த மொ மிளகாத்தூளில் நான் ரெண்டு பக்கமாக நல்லா டிப் பண்ணி ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. இன்றைக்கி எங்கள் வீட்டில் இதுதாங்க லஞ்சு. சுட சுட சாதம், சிறுகீரை கடையல், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா முட்டை ஃப்ரை பண்ணி எடுத்திருக்கேன். மிளகாத்தூள் உப்பு போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்திருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா நேற்று வச்ச சிக்கன் கொஞ்சம் சிக்ஸ் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா போட்டு வச்சது கொஞ்சம் மிச்சம் இருந்தது, அதையும் வந்து நல்லா ஃப்ரை பண்ணி வச்சுட்டேன். இன்றைக்கி இதுதாங்க எங்கள் வீட்டில் லன்ச்சு. உங்கள் வீட்டில் என்ன லன்ச்சுன்னு சொல்லிவிட்டு கண்டிப்பாக சொல்லுங்கள். இந்த கீரை கடையில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லை இதில் இது இல்லாத நிறைய பேர் வித்தியாசமாக செய்கிறாங்க. அது மாதிரி எதனா உங்களுக்கு தெரிஞ்சால் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். சூப்பராக இருந்ததுங்க கீரை. என் ஹஸ்பண்ட் சாப்பிட்டு சூப்பராக இருக்குதுன்னு சொன்னாங்க. டேஸ்ட் வைஸ் பார்த்திங்கன்னா இந்த கீரை இப்படி கடைஞ்சிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த கீரைக்கு நீங்கள் என்னென்ன சை முட்டை இல்லாத வேறு என்னென்ன சைட் டிஷ்லாம் செய்வீங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் வீட்டில் எதுக்காக முட்டையை நான் வந்து எப்பயுமே செஞ்சால் முட்டை தான் செய்வேன்னு சொல்கிறேன்னா, என் பையனுக்கு வந்து கீரை இந்த பச்சை காய்கறிலாம் பார்த்தா ஆகாது. அதனால் அவர் வந்து இது மாதிரி முட்டை முட்டையை வந்து ஃப்ரை பண்ணிட்டேன்னா அவர் வந்து விரும்பி சாப்பிடுவார். அதனால் நான் எப்பயுமே கீரை வச்சா இந்த எக் ஃப்ரை கண்டிப்பாக எங்கள் வீட்டில் இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த முட்டை கீரை காம்பினேஷன் எத்தனை பேருக்கு பிடிக்கும்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை வேறு என்ன வச்சு கொடுத்தா பசங்களுக்கு விரும்பி சாப்பிடுவாங்கன்றதையும் நீங்கள் க கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அது இனிமேட்டு வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக வீடியோ கண்டிப்பாக நம்ம சேனலில் வரும்னு சொல்லியிருந்தேன். கண்டிப்பாக வருங்க. மிஸ் பண்ணாதான் பாருங்கள். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம டெய்லியும் வந்து ஷார்ட்ஸும் போட்டுக்கிட்டு இருக்கோம். ஷார்ட்ஸில் வந்து பார்த்திங்கன்னா இனிமேட்டு நான் வந்து ச ஒரு என்ன சொல்கிறது சமையல் வீடியோ அதை வந்து ஷார்ட்ஸாக போடலான் இருக்கேன். போடலாமான்னு சொல்லிவிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.